பேசிக்காகவே நம்ம கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்கிறப்ப நமக்கு பிடிச்சவங்க நம்மளை நோட் பண்ணி உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறப்ப அந்த பிரச்சனை வந்துட்டு முழுசாகவே சரியாயிரும். இது வந்துட்டு மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே எதிர்பார்க்கறது இதுதான். ஸோ நான் வந்துட்டு லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிச்சதுலேருந்து கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்துட்டு ஒரு மாதிரியாகவே இருந்தேன். எனக்கே தெரிஞ்சு நான் நானாக இல்லை அப்படிங்கிறது. நான் இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸாக வந்துட்டு ஸ்டடி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எதுவுமே போடல. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தி நாலாயிரம் பேர் எனக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க என்ன ஆச்சு அப்படின்னு. ஸோ எனக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளை கேர் பண்ண ஒரு ஆள் இருக்கிறாங்க, யாருனே தெரியாது, என் ஃபேஸ் கூட தெரியாத நீங்களாம் வந்துட்டு என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது வந்துட்டு நான் வந்துட்டு அப்செட்டாக இருக்கிறத புரிஞ்சுட்டு என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாக கூப்பிட்டே இருந்தார், நீ வீட்டிலே இருக்கிற வெளியில் போகலாம் வா வான்னு. நான் வந்துட்டு வீட்டிலேயே இருந்தேன், எனக்கு வெளியில் போகவே இஷ்டம் இல்லை. சரி இது இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, நமக்கு ஒரு பிரேக் தேவைப்படுதுன்னு புரிஞ்சுட்டு நான் வந்து இன்றைக்கி அவர் கூட வெளியில் கிளம்பிட்டேன். நாங்கள் வந்துட்டு திருப்பூர்லேருந்துட்டு பொள்ளாச்சி போயிட்டுருக்கோம், ஆனைமலை ரோட்டில் இப்போ போயிட்டுருக்கோம். நாங்கள் திடீர்னு வந்துட்டு பிளான் பண்ணதான் எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்னு. நான் எப்போவுமே வந்துட்டு மைண்ட் அப்செட் ஆச்சுன்னா ஒரு லாங் ட்ரைவ், அவரும் அப்படி தான் நானும் அப்படி தான். நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வந்தாவே வந்துட்டு மேக்ஸிமம் பிரச்சனை அது சரியாயிரும். நான் சின்ன வயசாக இருக்கப்போ ஒரு வார்த்தை நான் அடிக்கடி என்கிட்ட எல்லாமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ வந்துட்டு பிறந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுற, மேரேஜ் ஆகி போனதுக்கப்புறம் புகுந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை கேட்குறப்பெல்லாம் அடப்போங்கப்பா அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் எனக்கு வந்துட்டு என் லைஃப்பில் அந்த வார்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு அப்ளை ஆகிருக்கு. ஏன்னா என் பிறந்த வீட்டில் நான் இருந்ததுக்கும் இப்போ வந்துட்டு மேரேஜ்க்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். உங்களோட லைஃப் பார்ட்னர் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஜேர்னியில் ஒரு நாற்பது டு ஐம்பது வருஷம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக கழிக்கலாம். ஏன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் வந்துட்டு இன்னும் T N P S C group four and group டூக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, மேரேஜ் ஆகாத பேர் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக நான் மெயினாக சொல்லிக்கிறேன். இது செஞ்சேரி முருகன் கோயில். நாங்கள் மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிறதா தான் இருந்துச்சு. ஆந்திவேல் இந்த கோயில் அப்படியே பார்த்துட்டு போனோம். கோயில் வந்துட்டு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, ஆள் நடமாட்டமே இல்லை. இப்படி ஒரு கோயில் இதுக்குள்ளே இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த கோயிலுக்கு வரோம். ரொம்பவே அமைதியாக மலை கோயில் சூப்பராக இருந்துச்சு. அந்த கோயில் ஸ்டெப்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. யாருமே இல்லை, ஒன்லி நாங்கள் மூணு பேர் மட்டும் தான் நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், ரீல்ஸ் எடுத்து போடுறதுக்குலாம் சூப்பரான கோயிலுங்க அப்படின்னு. நீ வர வர முழு நேரம் யூடியூபராகவே மாறிட்ட அப்படின்னாரு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாசாணியம்மன் கோயிலுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிற வழியெல்லாம் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து நிறையா இருக்கும், வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். அது போக வந்துட்டு ஃபுல்லாக தோட்டந்தோரவாக இருக்கும். வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக போகிறதுக்கு செம்மையான பிளேஸ். திருப்பூரில் இருக்கவங்களுக்கு மெயினாக வந்துட்டு பொள்ளாச்சி பக்கம் அப்படி போகலாம், இல்லை ஊட்டி போகலாம். ஸோ அப்படி போயிட்டோன்னா தான் நீங்கள் வந்து இயற்கை காட்சியெலாம் பார்க்க முடியும். யாராச்சும் திருப்பூர்காரங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச பிளேசஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஸோ நான் அங்கேயெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்ல. ஸோ எனக்கு இந்த ட்ரிப்பு முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு மனசு ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகிடுச்சு.
ஏன் ரிலாக்ஸ் ஆச்சு அப்படின்னா, என்னோடய பிரச்சனைக்கான சொல்யூஷன்லாம் கிடைக்கல. எனக்கு தெரியும் குரூப் ஃபோர் எக்ஸாம் அவ்வளோதான் அப்படின்னு. நான் அதில் ஃபெயில்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன, குரூப் டூ. சரி, அதை நோக்கி என் பயணத்தை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு வந்திருக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு இந்த Friday லேருந்து வந்துட்டு ஒரு ஃபயரோட படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்துகிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டோட படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த குரூப் டூ நான் வந்துட்டு கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவேன் எண்ணத்தோட படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்துட்டு ஃபுல் ஃபோக்கஸாக படிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.